அலோவேரா ஜெல் ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் வரா மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ரெண்டு கேப்சூல்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு லவங்கம் வந்து தட்டி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்ட பிறகு காஃபி பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டாவது நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கை மட்டும் படாமல் இருந்தால் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளெண்ட் ஆகிடுச்சு. நான் ஒரு சின்ன ஒரு டப்பில தான் நான் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நைட் டைம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிம்பிள்ஸ் மேலே அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் டைமில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்களேன். அந்த பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். அது மட்டும் இல்லைங்க, ஃபேஸ் கூட நல்லா பிரைட்னிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் பார்க்கலாம். நைட் டைமில் அப்ளை பண்ணிட்டு தூங்குறதுக்கு பிடிக்கலையா? நோ ப்ராப்ளம்ங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிப் பண்ணிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு thirty to forty five minutes விட்டுருங்க. ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸ்கின் கூட ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிம்பிள்ஸ் கூட கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்னோட பிம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் ஒரு ஃபைவ் டேஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வந்திருக்கு. பிம்பிள்ஸ் இருக்குன்னு கவலைப்படாதீங்க, கவலையை விடுங்க.